வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. Summer டைம்ல, கோடை காலத்துல நமக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரும். என்கிட்ட நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னா, மேம் எனக்கு யூரின் போனா ரொம்ப சூடா போற மாதிரி இருக்கு, எரிச்சல் இருக்கு, மஞ்சளா போற மாதிரி இருக்கு, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுல நிறைய பெண்கள் சொல்றது என்னன்னா, நீர் சுருக்கு மாதிரி இருக்கு, அடி வயிற்றுல வலி இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது, இல்ல அஜீர்ணம் சார்ந்த இன்டைஜஷன், ஃபுட்டு எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா டைஜஷனே ஆகாத மாதிரி ஒரு ஃபீல், உப்பசமா வயிறு உப்பசமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்ல கொஞ்சம் ஃபுட்டு சாப்பிட்டாலே எனக்கு வந்து வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இதற்கு எல்லாமே என்னென்ன சின்ன சின்ன ஹோம் ரெமெடிஸ் பண்ணலாம், இல்ல சிம்பிளா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சித்த மருந்துகள் என்னன்றதையும் பார்க்கலாம். பொதுவா நம்ம உஷ்ணம் அதிகமா இருக்கும்போது மோர் குடிக்கணும். மோர்ல நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கிறதுனால நமக்கு கட்டுக்கு ரொம்ப நல்லது. அதாவது சிறுகுடல் பகுதியில, முக்கியமா பெருங்குடல் பகுதியில நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும். ஏன்னா உடல் உஷ்ணத்தால என்ன ஆகுதுன்னா எல்லாமே ட்ரை ஆகும். அப்போ ஸ்டூல்ஸுமே வந்து ட்ரை ஆகி நமக்கு வந்து மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ மோர் நம்ம அடிக்கடி இந்த சம்மர் டைம்ல குடிச்சிட்டே வந்தோம்னா நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ்க்கு அது வந்து தூண்டும். ஸோ நிறைய பேருக்கு அந்த டைஜஷன் கரெக்டாக ஆகிட்டு மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு, அதாவது மலச்சிக்கல் இல்லாமல் மோர் குடிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லலாம். இதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த யூரின் பாஸ் பண்ணும்போது ஒரு யூரின் எரிச்சல் இருக்குது, யூரின் போகிறப்ப எனக்கு எரிச்சல் இருக்குது, மஞ்சளாக போகுது அப்படின்னா மோரோட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து குடிக்கலாம். வயிறு வலி இருக்க பொதுவாக பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய வலிக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து மோர்ல வெந்தயம் போட்டு குடிக்கிறது நம்ம வழக்கத்துல இருக்கு. அதே மாதிரி சித்த மருத்துவத்துல அஷ்டச்சூர்ணம் நம்ம பயன்படுத்துறோம். அஷ்டச்சூர்ணம் எதுக்கு பயன்படுதுன்னா, நம்ம சாப்பிட்டோடனே ஃபுட்டு சரியா டைஜஷன் ஆகாம இருக்கு, வயிறு உப்பசமா இருக்கு, அடிக்கடி ஏப்பம் வருது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படியே சூடா எனக்கு வந்து எதிர்த்துட்டு வர மாதிரி இருக்கு சாப்பிட்றது, எதுக்களிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுக்கு இந்த மாதிரி அஜீர்ணம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அஷ்டச்சூர்ணம் சிறந்ததாக இருக்கும். இந்த அஷ்டச்சூர்ணம் பேர்லயே இருக்கு பாருங்க, அஷ்டம் அப்படின்னா எட்டு. அப்போ இதுல என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் திரிகடுகு இதுல இருக்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் இருக்கு. இது கூட நமக்கு ஓமம் சேருது. அதுக்கப்புறம் சீரகம், கருஞ்சீரகம், இந்துப்பு, பெருங்காயம், இந்த எட்டு மூலிகையும் சேர்ந்தது தான் அஷ்டச்சூர்ணம் அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம வாங்கி வீட்டில் வச்சுக்கணும். எப்பெல்லாம் நமக்கு வந்து அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு, இல்லை நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம். பெண்களுக்கு டிஸ்மெனோரியானா பீரியட்ஸ் டைம்ல எக்ஸஸாக நமக்கு வந்து ப்ளீடிங் ஆகுறது, நிறைய பேர் கிளாட்ஸாக போகிறது இருக்கும். இந்த டைம்ல இந்த அஷ்டச்சூர்ணத்தை மோரோடு கலந்து குடிக்கணும். கண்டிப்பா இதை மோரோடு கலந்து குடிக்கும் பொழுது பார்த்தோம்னா நமக்கு செரிமானம் தொடர்பான பிரச்சனை இருக்குன்னா இது நிச்சயமாக குணமாகும். எப்ப சாப்பிடலாம்? ஒரு நாளைக்கு இரண்டு வேளை. இல்லை வயிறு வலி இருக்குன்னா அந்த டைம்ல எடுத்துக்கலாம். திரும்ப ஒரு ஐந்து மணி நேரம் கழித்து திரும்ப இன்னொரு டோஸ் எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு எடுக்கணும்? அடல்ட்ஸா இருக்கிறாங்கன்னா ஒரு பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கிறவங்க இரண்டிலிருந்து மூன்று கிராம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மோர்ல கலந்து இந்த அஷ்டச்சூர்ணத்தை நம்ம குடிச்சிட்டு வரலாம். அடுத்தது நான் சொன்ன மாதிரி மோர் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த மோர்ல கற்றாழை சேர்த்து நம்ம குடிக்கணும். கற்றாழை சேர்த்து குடிக்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம், கண் எரிச்சல் இருக்கும், கண்ணை மூடினாவே அப்படியே சூடா இருக்குன்னு நிறைய பேர் சொல்வீங்க. இதற்கு இந்த மோரோட நம்ம வந்து இந்த கற்றாழையை சேர்த்து குடிக்கலாம். கற்றாழையை நல்லா அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு இதை ஏழு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இதோட மோரும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் எலுமிச்சை சாறும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம தினமும் காலையில எம்டி ஸ்டொமக்ல யார் யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அல்சர் இருக்கிறவங்க, நைட்டு ரொம்ப நேரம் கண் முழிச்சு நான் வேலை பார்க்குறேன் அப்படின்றவங்க, கண் எரிச்சல் இருக்கு, ட்ரை ஸ்கின் இருக்கு, உஷ்ணத்தினால எனக்கு ரொம்ப ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகுது, ஏ வயிற்றுல புண்ணு இருக்கு, ஸ்டொமக் அல்சர், இந்த கண்டிஷன் இருக்கிறவங்க எல்லாருமே மோரோட கற்றாழையை சேர்த்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் உஷ்ணம் நிரந்தரமாக குணமாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மோரோட இன்னும் நம்ம என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு மிக சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா, சாப்பாட்டுல கருவேப்பிலை இருந்துச்சுன்னா முதல்ல அதை எடுத்து போட்டு தான் சாப்பிட்றோம். அந் ஆனா கருவேப்பிலையில நிறைய ஃபோலிக் ஆசிட், அதாவது இரும்பு சத்து அதிகமா இருக்கு, கால்சியம் நிறைய இருக்கு. இன்னைக்கு பெண்கள் நிறைய பேர் சொல்ல எனக்கு வந்து ஹேர் ஃபால் இருக்கு, அனிமியா, ரத்த சோகை இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இந்த கருவேப்பிலையை நல்லா அரைச்சி மோரோட கலந்துக்கணும். கருவேப்பிலை, சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இது மூணும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி மோர்ல கலந்து நம்ம குடிச்சிட்டு வரலாம். மதிய நேரத்துல ரொம்ப டயர்டா இருக்கு, வெயில்ல நான் போயிட்டு வந்திருக்கேன், ஸ்கின் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகுது, இந்த கண்டிஷன் இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலையை மோரோட சேர்த்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப உடல் உஷ்ணம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்ம மறந்துட்டோம், நிறைய பேர் மறந்துட்டோம். ஆனா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு பானம் அப்படின்னா பானகம். இது வந்து வெயில் காலத்துல நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டிலாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. குழந்தைகளுக்கும் இது கொடுங்க. வெளியில போறீங்கன்னா கண்டிப்பா இந்த பானகத்தை கையோட நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு போகலாம். இதுல என்னென்ன சேருதுன்னா, வெல்லம் முக்கியமான ஒரு பொருளா சேருது. வெல்லத்துல அதிகமான கால்சியம், இரும்பு சத்து இருக்கு. வெல்லம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுல எலுமிச்சை சாறு, அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, இது எல்லாமே தண்ணியில நல்லா கலந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு துளசி இலைகளும் இதுல சேர்த்துக்கலாம். இந்த பானகத்தை நம்ம அடிக்கடி குடிச்சிட்டு வந்து இல்லை குழந்தைகளுக்கும் கொடுத்தோம்னா உடல் உஷ்ணம் தொடர்பாக அது சம்மந்தப்பட்டு வரக்கூடிய நோய்கள் குணமாகும். அதே மாதிரி ரொம்ப உஷ்ணமா இருக்கு அப்படின்றவங்க இளநீர் குடிக்கலாம். இளநீர் குடிக்கிறது தான் எங்களுக்கு தெரியுமே, ஆனா இளநீர் குடிச்சாலும் எனக்கு வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருந்து அடிக்கடி ஸ்டோன், கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சம்மர் டைம்ல கிட்னி ஸ்டோன் நிறைய பேருக்கு ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா? இதற்கு என்ன பண்ணலாம்? நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு சம்மர் வந்தாலே போச்சு, கிட்னி ஸ்டோன் கண்டிப்பா வந்துடும், நான் அவஸ்தைப்பட போறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க.
இதற்கு என்ன பண்ணலாம்னா, இளநீரோட சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய குங்குளிய பருப்பும் எடுத்துக்கலாம். இந்த குங்குளிய பருப்பும் ஒரு பிஞ்ச், ஒரு சிட்டிகை அளவு இளநீர்ல போட்டு டெய்லி காலையில குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கூட குடிக்கலாம். ரெண்டு வேளை கூட இந்த இளநீர்ல இந்த குங்குளிய பருப்பத்தை கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குங்குளிய பருப்பம் சேர்த்து குடிக்கும்போது இதனால என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான உடல் உஷ்ணம் குறையும். ஆஹ் சிறுநீர் தாரை எரிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. யூரின் போகும்போது பர்னிங் சென்சேஷன் அதிகமாக இருக்குது. சிலருக்கு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா ஹெமட்டூரியா அப்படின்ற கண்டிஷன், யூரின் போகும்போது பிளட்டு யூரின்ல கலந்து வர மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து ஸ்பெர்ம் வந்து கலந்து வெளியில வர மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷன் எல்லாத்துக்குமே நம்ம இளநீர்ல குங்குளிய பருப்பத்தை சேர்த்து குடிக்கலாம். அதே மாதிரி சப்ஜா விதைகளும் எடுத்துக்கலாம். இப்போ சப்ஜா விதைகள் எப்படி எடுக்கலாம்னா, நம்ம வந்து நெல்லிக்காய் சாரோ இல்லை எலுமிச்சை சாரோ கலந்து எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல கொஞ்சம் சப்ஜா விதைகளை சேர்த்து நம்ம குடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகும். நிறைய பேருக்கு நமக்கு வந்து டைஜஷன் ஆகாம இருக்கு, உஷ்ணம் இருக்குன்றவங்க நெல்லிக்காய் சாறு டெய்லி எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காய் சாறுல கொஞ்சம் சப்ஜா விதைகளை சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வரோம். அதே மாதிரி பாதாம் பிசின், இப்போ ஜிகிர்தண்டெல்லாம் நம்ம நிறைய பேர் குடிக்கிறோம் இல்லைங்களா, இதுவுமே வந்து இதுல நிறைய கடல் பாசி நம்ம சேர்க்கிறோம், பாதாம் பிசின் சேர்க்கிறோம். இந்த சப்ஜா விதைகள்லாம் சேர்த்து குடிக்கும் போது இந்த வெயிலுக்கு இது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். பாதாம் பீஸ் நைட்டே இது வந்து சின்ன ஒரு பீஸ் தண்ணியில போட்டு வச்சுட்டுனா காலையில இது நமக்கு நிறைய கிடைக்கும். இது நம்ம தண்ணீரில் இல்லை ஜூசஸ்ல எல்லாமே கலந்து இதை குடிச்சிட்டு வரலாம். உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது இந்த கோடையை சமாளிக்க ரொம்ப எளிமையான ஆரோக்கியமான விஷயங்களை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி மற்றும் ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.